ஈடு இணையில்லா மகிமை இதனால் நமக்கு வந்திடுமே. ஈடு இணையில்லா மகிமை இதனால் நமக்கு வந்திடுமே. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில், அதிசீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்குகிறது. நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு பாடுகளோ உபத்திரவங்களோ நம்ம சகிச்சுக்கிட்டு இருக்கோமா? பொறுமையோடு சோர்ந்து போகாமல் இருங்க. நிச்சயமாகவே அதை மகிமையாக, நித்திய கனமகிமையாக அதன் மூலமாக நம்மை மாற்ற அவர் வல்லவராய். நமக்கு வருகிற ஒவ்வொரு உபத்திரவமும் துன்பங்களும் நமக்கு மகிமையை கொண்டு வருகிறது. நாம் இன்னும் அதிகமாய் ஆண்டவருடைய பாதத்தை நெருங்குவதற்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆமென்.